Praise Lord. ஒரு சின்ன ஸ்டோரியின் மூலமாக கர்த்தருடைய வார்த்தையை பார்க்கலாம். அதாவது நபர் ரோட்டு ஓரமாக நடந்து போயிட்டுருக்கிறாரு. தன்னால் சுமக்க முடியாத ஒரு பாரத்தை சுமந்துக்கிட்டு நடந்து போய் கொண்டிருக்கிறாரு. அப்போ பின்னாடி அந்த தேசத்தோட அந்த நாட்டோட ராஜா வந்து வர்றாங்க. அவர் அந்த மனுஷனை பார்த்து இரக்கப்பட்டு, மனிதரே நீங்கள் வாங்க, என்னுடைய அந்த குதிரை வண்டியில் நீங்கள் ஏறிக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி தன்னோட வண்டியை நிறுத்தி இடம் கொடுக்குறாங்க. இடம் கொடுத்த உடனே ராஜா முன்னாடி உட்காந்துருக்காங்க, அவர் பின்னாடி உட்காந்துக்கிட்டு அந்த வண்டி போய்கிட்டே இருக்குது. ஆனால் இவர் வந்து தான் சுமந்துக்கிட்டு இருந்த பாரத்தை இறக்கி வைக்கவே இல்லை. வண்டியில் உட்காந்து ஆக்சுவலாக அவர் கூட அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. இறங்க வேண்டிய இடம் வரும்பொழுது ராஜா வந்து பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அவர் அந்த பாரத்தை சுமந்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கிறாரு. அப்போ ராஜா அவரை பார்த்து கேட்டிருக்கிறாரு, நான் உங்களை என் வண்டியில் கூட்டு வரேன், நீங்கள் ஏன் உங்களுடைய பாரத்தை நீங்கள் சுமந்துட்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நான் உங்களையே என் வண்டியில் ஏற்றிக்கிட்டேன், உங்களுடைய பாரத்தை நீங்கள் வண்டியில் வச்சுட்டு நீங்கள் லகுவாகணும் நீங்கள் அப்படின்னு சொல்லி தானே இதை நான் உங்களுக்கு பண்ணேன், நீங்கள் அதை வச்சு ஃப்ரீயாகவே வந்திருக்கலாம்ல பாருங்க. இப்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அந்த பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த பாரத்தை சுமந்துக்கிட்டு இருக்கும்போது அவரிடத்துல நீங்கள் வர்றீங்க, அவர் உங்களை தேடி வர்றாரு. இல்லைனா மத்தேயு பதினோராவது அதிகாரத்தில் இருபத்தெட்டு வசனம் சொல்லுது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் அப்படின்னு சொல்லி. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவங்களை சும்மா வாங்கன்னு கூப்பிடுறாங்களா? அந்த பாரத்தை நீங்களே சுமந்துக்கிட்டுருங்கன்னு சொல்லி சொல்றதுக்காக இயேசு கிறிஸ்து வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாரு. அந்த பாரத்தை நீங்கள் அவரிடத்துல இறக்கி வச்சிருங்க. எதற்காக உங்களை கூப்பிடுறாருங்க? அந்த பாரத்தை நீங்கள் இறக்கி வச்சுட்டு லகுவாகணும், அந்த பாரத்தை நீங்கள் சுமக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் உங்களை கூப்பிடுறாரு. அப்படியே ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரத்தில் ஏழாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கு, அவர் உங்களை விசாரிக்கிறவர் ஆனபடினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லி வசனம் கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு கவலைகளெல்லாம் நீங்கள் சுமந்துக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை அவர் மேலே வைக்கிறீங்களா? அவர் உங்ககிட்ட தன்னுடைய வண்டியில் அவர் இடம் கொடுத்துட்டாருங்க. அவர் மேலே அவர் உங்களுக்காக இடம் கொடுத்துட்டாருங்க. அவருக்கிடத்துல போன நீங்கள் அந்த பாரத்தை நீங்களே சுமந்துக்கிட்டு இருக்கலாமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஸோ இனி நீங்கள் பாரம் சுமக்க தேவையில்லை. உங்களுடைய பாவத்தையே அவர் சுமந்து தீர்த்து முடிச்சிட்டாரு. நீங்கள் ஏன் பாரம் சுமந்துட்டு இருக்கீங்க? உங்களுடைய பாரத்தை சுமக்கிறது அவருக்கு பெரிய விஷயமே இல்லைங்க. அதை நிச்சயமாக மாற்றி விடுவார். எல்லாமே மாறிடும். அவரிடத்துல கொடுத்துருங்க. அவரிடத்துல கொடுத்துட்டு நீங்கள் ஃப்ரீயாகுங்க. அவர் பார்த்துக்கொள்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.